மாசி முடிந்து பங்குனி மாதம் பிறக்கின்றது. பங்குனி மாதம் என்றாலே நம் வாழ்வில் செல்வ கடாட்சத்தை உருவாக்கக்கூடிய மாதம். மீன ராசிக்குரிய ஒரு சூட்சமமான மாதமாகவும் இந்த மாதம் இருக்கின்றது. பங்குனி மாதத்தில்தான் பல்வேறு விதமான வழிபாடுகள், உதாரணமாக Karadaiyaan Nombu, அதற்கு பிறகு பங்குனி உத்திரம் போன்ற சூட்சமமான விரத வழிபாட்டு தினங்கள் வருகிறது. தமிழ் மாதம் தொடங்கக்கூடிய அன்று யார் ஒருவர் குல தெய்வத்தை வணங்குகிறார்களோ அவர்கள் இல்லத்தில் குலதெய்வத்தின் வசியம் ஏற்படும், குலதெய்வத்தின் ஆசியும் கிடைக்கும். மாசி முடி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தமிழ் மாதம் தொடங்கக்கூடிய அன்று யார் ஒருவர் குல தெய்வத்தை வணங்குகிறார்களோ அவர்கள் இல்லத்தில் குலதெய்வத்தின் வசியம் ஏற்படும், குலதெய்வத்தின் ஆசியும் கிடைக்கும். மாசி முடிந்து பங்குனி மாதம் பிறக்கின்றது. பங்குனி மாதம் என்றாலே நம் வாழ்வில் செல்வ கடாட்சத்தை உருவாக்கக்கூடிய மாதம். மீன ராசிக்குரிய ஒரு சூட்சமமான மாதமாகவும் இந்த மாதம் இருக்கின்றது. பங்குனி மாதத்தில்தான் பல்வேறு விதமான வழிபாடுகள், உதாரணமாக Karadaiyaan Nombu, அதற்கு பிறகு பங்குனி உத்திரம் போன்ற சூட்சமமான விரத வழிபாட்டு தினங்கள் வருகிறது. இந்த இரண்டு விரத வழிபாடுகளும் தமிழர்களுடன் ஒன்றுடன் ஒன்று இருக்கக்கூடிய எளிய வழிபாடுகளே. பங்குனி மாதம் முடிந்துதான் நமது சித்திரை வருகிறது. பங்குனி மாதத்தில் மிக பெரிய சூட்சமம் என்னன்னா, வேப்ப மரத்தில் வேப்பம்பூ நிறையா பூத்து குலுங்கும். ஆக்சுவலாக சித்திரை ஒன்றென்று தான் வேப்பங்குழுந்த வாழைப்பழத்தில் வச்சு நம்ம சாப்பிடுவோம். ஆனால் பங்குனி மாதத்தில் தான் இந்த வேப்பம்பூ நிறைய பொங்கி வரும். அது வருது அப்படின்னாவே, வேப்ப மரம் சிரிச்சிருச்சுனாவே நமக்கு மாரியம்மன் சிரித்து விட்டாள் என்று அர்த்தம். வேப்ப மரம் பூத்துருச்சுனாவே குலதெய்வத்தை வசியமாகக்கூடிய மாதம் என்று அர்த்தம். பங்குனி ஒன்று சரியாக மூன்றாம் பிறை அன்று வரக்கூடிய மார்ச் பதினாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளில் காலையில் உங்கள் வீட்டில் ஒரு வாழை இலை போட்டு பச்சரிசியை குமிச்சு வச்சு ஒரு கும்பத்தை வச்சு அந்த கும்பத்துக்குள்ள தீர்த்தம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், பன்னீர், மா இலை, வெற்றிலை, பாக்கு இதெல்லாம் போட்டு தேங்காயில் நல்லா மஞ்சள் அலங்காரம் பண்ணி குங்குமம் வச்சு அதை நல்லா அலங்காரம் பண்ணதுக்கு அப்புறம் உங்கள் குலதெய்வ வசிய மந்திரத்தை ஓம் குலதெய்வத்தோட பேர் நம ஒரு நூற்றி எட்டு முறை ஆத்மார்த்தமாக ஜபம் செய்து ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற விஷயத்துக்காக கோதுமை சார்ந்த பிரசாதத்தை வச்சுட்டு வ வழிபாடுகள் செய்யணும். அதற்கப்புறம் உங்கள் குலதெய்வம் எந்த குலதெய்வமோ அந்த குலதெய்வத்துக்குரிய பல்வேறு விதமான மந்திரங்களை சொல்லிட்டு அந்த தீர்த்தத்தை தெளித்து வீடு முழுவதும் தெளித்து விடணும். அந்த தேங்காயை ஒரு வெள்ளை துணியில் கட்டி வாசலில் கட்டி விட்டீங்கன்னாவே குலதெய்வ வசியம் மிக எளிய முறையில் ஏற்படும். அதில் வைக்கக்கூடிய பச்சரிசியை எடுத்து ஒன்று பொங்கலாக சமைச்சு பிரசாதமாக சாப்பிடலாம், அல்லது அந்த பச்சரிசியை பறவைகளுக்கோ மீன்களுக்கோ எறும்புகளுக்கோ போட்டு விட வேண்டும். இது போட்டதிலிருந்து ஒரு பத்து நாட்களுக்குள்ள உங்கள் குலதெய்வத்தோட பேரிலிருந்து யாரோ ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கோ தொழிலுக்கோ ஏதோ ஒரு நன்மையை செய்கிறத கண்கூட பார்க்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னாவே அந்த வழிபாடு வெற்றி அடைந்து விட்டது என்று அர்த்தம். அன்றைய மாலையே மூன்றாம் பிறை தரிசனமும் வருகிறது. ஏழு மணி போல உங்கள் இல்லத்திலிருந்து மேற்கு திசையில் பாருங்க, சந்திரன் உதயமாவார். அந்த த சந்திரனை பார்த்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம என்கின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வெள்ளியையோ தங்கத்தையோ ஆத்மார்த்தமாக கண்ணால் பாருங்க. அதன் மூலமாக சகல ஐஸ்வர்யங்களுமே ஏற்படும். குலதெய்வ வசிய வழிபாட்டையும் சந்திர தரிசன வழிபாட்டையும் மார்ச் பதினான்காம் தேதி மறக்காமல் உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்ய வேண்டுமென கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தொடர்ந்து என்னடா சின்ன சின்ன வழிபாடுகளை சொல்லிகிட்டே இருக்கீங்களே குருஜி அப்படின்னா, வாழ்க்கை என்பது வாழ்ந்து கொண்டே இருப்பது தான், இறை வழிபாடுகள் என்பது தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பது தான். அவ்வாறு செய்பவர்களுக்கு எல்லா விதமான அற்புதங்களும் ஏற்படும். அன்பு, ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்பட ஆதித்தமிழர்கள் செய்த சிறு சிறு வாழ்வியல் மேம்பாட்டு வழிபாடுகளை செய்தாவே போதும், வாழ்க்கை வளமாகும். இதுக்கு நீங்கள் எந்த செலவும் செய்ய வேண்டியது இல்லை. ஆனால் மனசார செஞ்சீங்கனாவே போதும். மனதை மகிழ்வித்து விட்டீர்கள் என்றாலே வாழ்வு மகிழ்வாக மாறும். அந்த மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய பங்குனி ஒன்று வழிபாட்டை அனைவரும் செய்யுங்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.